விவே நேஷனல் பிளாஸ்டிக் சேர்ஸ், உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். rasi palan அப்படிங்கிறப்போ எல்லோத்துக்குமே ஆர்வம் இருக்குது. இந்த ராசி பலனில் குழப்ப நிலையும் நீடிக்குது. இந்த குழப்ப நிலை ஏன் நீடிக்குதுன்னா, சந்திராஷ்டமம் அப்படின்னா 2.5 நாள் தான். ஆனால் இப்போது நமக்கு நடக்கிற நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கும் பொழுது சுக்கிர பெயர்ச்சி, சனி குரு சேர்க்கை, செவ்வாய் குரு சேர்க்கை, இப்படி ஒவ்வொன்றுக்கும் பார்க்கும் பொழுது ஒரு வகை இனம் புரியாத பயம் வருது. முதல் முதல் நம்ம சேனலில் மட்டும்தான் ராசிங்கிறது என்ன, ராசியை எப்படி பார்க்கணும், குறைந்தபட்சம் எவ்வளோ மாதத்துக்கு அந்த ராசியை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு ஒரு சூழ்நிலையை கொண்டு வரோம். ஏன் இதை சூழ்நிலைன்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஜாதகத்தையே நம்பி ஒரு மனிதன் இருக்கக்கூடாது. ஜாதகங்கிறது ஒரு ஆடை மாதிரி தான். ஆடை இல்லாத மனிதனும் இல்லை, மனிதனிடம் ஆடை இல்லாமலும் இல்லை அப்படிங்கிறது தான் தாத்வீகம். இதை தான் பெரியவர்கள் சொன்னாங்க. இந்த மாதிரி 6 மாதம் அப்படின்னு எடுக்கும் பொழுது உத்ராயணம், தட்சிணாயனம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் பிரித்தாங்க. இந்த சூரியன் சந்திரனை கணக்கில் வச்சு. அப்போது இப்போது தட்சிணாயன காலம் ஆரம்பிக்குது. இந்த தட்சிணாயன காலம் சுமார் மார்கழி மாதம் முடிக்க இருக்குது. அது இந்த 6 மாத காலத்தில் 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலாபலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போது இந்த 12 ராசி 27 நட்சத்திரமும் இந்த 12 ராசியில் அடங்கும் பொழுது நம்ம என்ன மாதிரிலாம் கலர் யூஸ் பண்ணணும், என்ன மாதிரி எண்கள்லாம் யூஸ் பண்ணணும், குறிப்பாக விவசாயத்துக்கும் ராசிக்கும் தொடர்பு இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரக்கூடிய இந்த பலன்களில் பார்க்க இருக்கிறோம். சார், நான் விவசாயமே பண்ணலை, ஆனால் தொழில்துறை தான் பார்க்குறேன், அல்லது நான் கணவன் மனைவியோட பிரிவில் இருக்கிறேன், அல்லது என்னோடய லவ் சக்ஸஸ் ஆகணும், இப்படின்னு ஓராயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் இதில் எல்லாத்துக்கும் தீர்வாகப்பட்டது தான் இந்த ராசி பலன். ஆக 6 மாதத்துக்கு ஒரு தடவை பார்க்குறது அல்லது மாத பலன்களை பார்ப்பது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சிறப்பு பூஸ்டாக இருக்குமே தவிர அடிக்கடி ராசி பலன் பார்க்காதீங்க அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம் அல்ல. ஆனால் பார்த்து கொண்டே இருந்தால் உங்களுடைய முயற்சியை கைவிடாமல் நீங்கள் செயல்படுவது கடினம் என்பதை உணர்த்துவதற்காகவே முன்னோர்கள் வகுத்த வழிமுறைப்படி நம்ம சாமுத்திரிகா லட்சணமும் இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய தட்சிணாயன காலத்தில் இருக்கக்கூடிய ராசி பலன்களையும் பார்க்க இருக்கிறோம். இதை மக்கள் நல்லா தெளிவாக காதில் வாங்கி கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை பரிசீலனை கொண்டு நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தின் வழிபாடுடன் இந்த செயலை ஈடுபடும் பொழுது இனி வரும் தட்சிணாயன காலம் எல்லாம் வெற்றியாகவே அமையும். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் குடும்பத்தாருக்கும்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
சார், சிம்ம ராசிக்காரர் எல்லாமே பணத்தில் ஒரு வகை சோகத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க, தேவையே இல்லாதது. ஏன்னா ஒரு சிறு விஷயம் சொல்கிறேன், கடவுளை கூட அடைய வைக்கக்கூடிய தன்மை சிம்ம ராசிக்கு உண்டு. சார் எப்படி சார் சொல்கிறீங்க, ஒரு நட்சத்திரத்தை வச்சு சொல்கிறீங்களா? கிடையாது. சிம்ம வாகனம் தான் ஆண்கள் ஆண் தெய்வத்துக்கும் உண்டு, பெண் தெய்வத்துக்கும் உண்டு. அப்போ இறைவனை கூட ஆற்றல் பொருந்திய ஒரு அமைப்பை சுமக்கக்கூடிய தன்மை உங்களிடம் உண்டு. வாழ்க்கையில் எப்பேற்பட்ட இடர்பாடுகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களிடமே உண்டு என்பதை இந்த தட்சிணாயன காலம் உணர்த்துறதுனால சிம்மராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் மன கஷ்டம் குழப்பத்தை விடுங்க. தொழில் துறை சாதகமற்ற நிலையில், பொருளாதார வளர்ச்சி இல்லை, குடும்பத்தில் மனக்குழப்பம், மூத்த பிள்ளை பேச்சை கேட்கல, இது எல்லாம் மாறும். உங்களை ஆலோசனை கேட்டு உங்களுடைய ஆசீர்வாதத்தினால வெற்றி பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த தட்சிணாயன காலகட்டம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பெரிய ஆண்களுக்கு இதே தான், அந்த சின்ன வயசில் இருக்கிறவங்க மாதிரியே உங்களுக்கு கீழே இருக்கிறவங்ககிட்ட கோவப்படாதீங்க. நம்ம காலகட்டம் வேறு, நம்ம குழந்தைகள் காலகட்டம் வேறு. அவங்கள அன்பாக எடுத்து சொல்லுங்கள். கேட்காட்டினா கூட அவங்க நல்லா வரணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க. உங்கள் ஆசீர்வாதத்தினாலேயே அவங்க திருந்துவாங்க, வெற்றி பெறுவாங்க, மகிழ்ச்சி அடைவாங்க. அப்படிப்பட்ட அமைப்பு உங்கள் ராசிக்கு உண்டு என்பதை கருத்தில் கொண்டு மன அமைதி கொள்ளுங்க. சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த 6 மாத காலம் இருக்க போகுது. ஏன்னா எதெல்லாம் இழந்திருக்கிறதோ, யார்கிட்டெல்லாம் அவமானப்பட்டீங்களோ, யார் மூலியமாக மன கஷ்டம் இருக்குதோ அதெல்லாம் மாறி ஒரு ஏற்றமும் பெரும் மகிழ்ச்சியும் உறவினருடைய சேர்க்கையும் உள்ள மகிழ்ச்சியும் அதனால் புது ரத்தம் ஊறுதுன்னு சொல்கிறாங்களே, அதனால் இது முடிக்க எனக்கு கால் வலி எப்படி சரியாக போச்சு, இது முடிக்க எனக்கு கை வலி எப்படி சரியாக போச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மகிழ்ச்சி கூட போகுது. ஸோ மகிழ்ச்சியை வெளியில் தேடாதீங்க, உங்களிடமே இருக்கிறத உணர்ந்து செயல்படுங்க. சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய கண்மணிகளுக்கு எல்லாம் நல்லா இருக்குது சார், ஏன்னா அறியாமையே கோபம் வருதுன்னு சொல்கிறவங்க அம்பாளுடைய வழிபாடு குறைங்க. ஹோமா தியாகா இது மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய கோபம் குறையும். கோபம் குறையிறதுனால உங்களுடைய ப்ரெஷர் குறையும், படிப்பில் கவனம் செலுத்த முடியும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அரசாங்க துறையில் இருக்கிறவர்களுக்கு நான் வெளியில் கோபத்தை வீட்டில் தான் சார் காமிச்சிக்கிறேன், வெளியில் காமிக்கலை, என்ன தான் சார் எல்லோரும் கோபப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது எனக்கு காதில் விழுகுது. இந்த நிலைமை மாறும். குறிப்பாக சனி பகவானும் உங்களுக்கு சில சாதகமான தன்மையும் புத்தாண்டு பலனும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால தட்சிணாயன காலம் உங்களுக்கு வெற்றியாக அமையும். இன்னும் சிறிது காலத்துக்கு மௌனமாகவே இருக்க வேணாம். ஆனால் மௌனத்தை பாதுகாருங்கள், உங்களுடைய வார்த்தையை குறையுங்கள், வெற்றி உண்டு. அரசாங்க கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான மாதமாக இருந்தாலும் எதுவும் கைக்கு வரல சார்னு சொல்கிறவங்களுக்கு டிசம்பர் மாதம் 12ஆம் தேதிக்கு மேலே பொருளாதார வரவு உண்டு, வெளியூர் வெளிநாடு பயணம் உண்டு, குடும்பத்தில் ஏற்பட்டக்கூடிய விரிசல் சரியாகும், பெத்த பிள்ளை பேச்சை கேட்கும், உங்களால் செய்ய முடியலைங்கிற காரியத்தெல்லாம் நீங்கள் செய்து சாதிச்சு காட்டக்கூடிய அற்புதமான காலகட்டம் இப்போ இருக்குது என்பதனால கலைத்துறையினர் நல்லா போல்டாக பூஸ்டாக மகிழ்ச்சியாக உழைங்க. இந்த விவசாயிகளுக்கு பயப்பட வேண்டிய விஷயம் ஒன்றும் இல்லை, ஆனால் பாதுகாக்க வேண்டிய விஷயம் இருக்குது. என்ன பாதுகாக்கணும்? ரகசியத்தை பாதுகாருங்க. கேட்டதெல்லாம் நம்பாதீங்க, பேசுனதெல்லாம் என்னன்னு கேட்காதீங்க, எல்லோரிடமும் எல்லாத்திட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. ஒன்றுக்கு இரண்டு தடவை சிந்திச்சு எல்லோ சொல்கிற ஆலோசனை இருந்தாலும் உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத எண்ணி மண்ணில் போடுங்க, அது பொன்னாகும் என்பதை உணரக்கூடிய காலகட்டம். இப்போ பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அற்புதம், ஆனந்தம், நிறைவு எல்லாம் எல்லா நேரமும் குழப்பமாக இருக்காது. இந்த குழந்தையும் கோபக்கார குழந்தையாக இருக்காது, மாறாக மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கும். அதுதான் தட்சிணான காலகட்டம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்தால் அம்பாளை வணங்குங்க. குறிப்பாக காமாட்சி அம்மா, ஆண்டாள், இந்த மாதிரி அம்பாள் ரூபத்தில் இருக்கக்கூடியவங்களெல்லாம் வணங்கும் பொழுது இந்த ராசிக்காரர்களுக்கு வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிரே கலர், பிஸ்கட் கலரு, கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா மெரூன் கலரையும் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இரட்டை வண்ண கலன்களாக நீங்கள் யூஸ் பண்ணும் பொழுது மனக்குழப்பத்திலிருந்து சிந்தனையை தெளிவுபடுத்தக்கூடிய அமைப்பு கிடைக்கும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1, 5, 7 உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்ணாக வரும்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
விவே நேஷனல் பிளாஸ்டிக் சேர்ஸ், உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.